ஹாய். எனக்கு வந்து முதல்ல வந்து சாரை பார்க்கறதுக்கு கொஞ்சம் முதல் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்ன வந்துட்டு இருந்தேன். வந்திருந்து அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா பிரிஸ்காக இருக்கணும், எனர்ஜியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் முதல்ல வந்தேன். வந்தவுடனே சார் வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன். முதல்ல எனக்கு முதல் முதல்ல வந்து குளூட்டத்தைன் போட்டுங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொன்னார். அப்புறம் குளூட்டத்தைன் எடுத்தினேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ட்ரபுள்லாம் வர ஆரம்பிச்சது. எல்லாத்தையும் வந்து அவர் வந்து எல்லாத்துக்கும் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து எல்லாம் இப்போ சரி பண்ணிட்டாரு. இப்போ நான் 6 வருஷமாக ட்ரீட்மெண்ட் பண்ணதில் ஒரு 20 வருஷம் பின்னாடி போயிட்டேன். எல்லாம் பார்க்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, என் கூட படித்தவங்க, என் கூட இருந்தவங்களாம், நீ எங்கே ஃபாரின் போய் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் ஒன்றுமே பண்ணல. இங்கே என் டாக்டர், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்கிறத நான் ஃபாலோ பண்ணுறேன். ஏதாவது எந்த டிசீஸும் இப்போ வர்றதில்லை. வந்தால் கூட அப்படி எதனா ஜுரம் அது இந்த மாதிரி ஏதாவது வந்தால் கூட அவர்கிட்ட நான் போனேன், அவரே சொல்லுவார், உடனே பண்ணார். மேக்ஸிமம் நான் அந்த ஓசோன் தெரப்பி எடுத்துக்கிறேன். எவ்ரி 15 டேஸ் நான் எடுத்துகிட்டு வரேன். சூப்பராக இருக்குது. தேவைப்பட்டாத ஏதாவது மயோவோ இல்லை வேறு எதுனா வேணும்னா நானே எனக்கு எனர்ஜி வேணும் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து எடுத்துப்பேன். சூப்பராக இருக்கேன். உண்மையிலேயே யாருமே நம்ப முடியாது. எனக்கு வந்து 69 வயசுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டுறாங்க. 55 வயசுன்னு தான் நம்ம நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணமே சிபி சாரும் அவங்க மிஸ்ஸஸ் பிரியா மேடம் தான். அவங்க பிரியா மேடம் சொல்ல வேண்டியதே இல்லை. அவங்க வந்து நான் வந்து வெளியில் அழகாக இருக்குந்த மட்டும் நீங்கள் போதாது, உள்ள அழகாக இருக்கணும்னு சொல்லி அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணி, எனிமா என்னென்னமோ ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி, லிவர்லாம் சரி பண்ணி, கேஸ் ட்ரபிள் கீஸ் ட்ரபிள் எந்த இதுவும் இல்லாமல் சூப்பராகிட்டாங்க. இப்போ வந்து அவங்கள கேட்காம நான் எதுவுமே செய்யறதில்லை. அவங்க கொடுக்குற டேப்லெட்ஸ் அதெல்லாம் பண்ண சாப்பிட்ட பிறகு லிவர்லாம் எங்கேயோ போயிடுச்சு. சூப்பராக இருக்கேன்.